இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கும் வரப்போகிறார். இது மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி கடாட்ச யோகங்க சார். ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. ராசிக்கு ஆறுல ராகு இருந்ததுன்னா கடல் தாண்டி மலை தாண்டி போகணும்னு உங்க ஜாதகத்துல விதி இருந்தால் அதற்குண்டான வாய்ப்பை இந்த ராகுவே உங்களுக்கு முதன்மையாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துட்டே இருக்கிறோம், எங்களை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆறுல ராகு இருந்து பன்னெண்டுல கேது இருந்து நாலாம் இடத்து ராகு தொடர்பு கொள்றதுனால ஒரு இடமாற்றம் உண்டு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி மாறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களுக்கு கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சூரிய பகவானுடைய வீட்டுக்கும், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கும் வரப்போகிறார். ராகு கேதுக்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயந்துக்குவோம். அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியங்களே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு தோசைக்கல் போல, நல்லா இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லா இல்லாமல் செய்வதும், நல்லா இல்லாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையை மிக உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய இரண்டு முக்கியமான ஜாதகத்துல கிரகங்கள் அப்படின்னு பார்த்துட்டாலே ராகு கேதுக்கள் தான். ராகு கேதுக்கள் தான் இந்த ஒன்பது கிரகத்துல மிகவும் வலிமையான பெரிய கிரகங்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சாயா கிரகம், நிழல் கிரகம், எதிர்முனையில் சுற்றக்கூடியவங்க, நெகட்டிவான விஷயத்தை தான் கொடுப்பாங்க, மனக்குழப்பத்தை கொடுப்பாங்க, நிலையில்லாத தன்மையாக இருப்பாங்க, நம்பிக்கை தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த ராகு கேதுக்கள் அப்படியே டோட்டலா மாறினாங்கன்னா இவர்களை போல அள்ளி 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 கொடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கிரகங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா பணம், பொருள், ஆசை, இன்பம், பொருளாதாரம் இதற்கெல்லாமே ராகு பொறுப்பானவர். கேது பாத்துட்டீங்கன்னா aanmeegam, பெரிய நபர்களுடைய தொடர்புகள், ஸ்பிரிச்சுவலா வரக்கூடிய ஒரு அமைப்புகள், மடாதிபதிகள், கோவில் சம்பந்தப்பட்டது, aanmeegam சம்பந்தப்பட்டது, தீர்த்த யாத்திரைகள் சம்பந்தப்பட்டு இப்படி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே கேது வேலை செய்வார். ராகு கேதுக்கள் இல்லாம நல்லதும் கிடையாது, ராகு கேதுக்கள் இல்லாம கெட்டதும் கிடையாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்போ உங்க ராசிக்குண்டான இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம்.
கன்னி ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கடந்த வருடங்கள்ல ஏழாம் வீட்லயும் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசில இருந்து நிறைய தடை, தாமதங்கள், மன விரக்தி, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுனதுல பிரிவுகள், பிரச்சனைகள், நிம்மதி இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. இப்போ இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் வீட்டுக்கும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கும் வரப்போகிறார். இது மிகப்பெரிய ஒரு மகாலட்சுமி கடாட்ச யோகங்க சார். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறில் ராகு, பனிரெண்டில் கேது. பனிரெண்டுல கேது இருந்தா மோட்சம், முக்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆறுல ராகு இருந்ததுன்னா மகாலட்சுமி யோகம், பண வரவு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். தொழில், நிரந்தர தொழில், தொழில வெற்றி அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. இப்போ இது வந்து உங்களுக்கு கண்டச்சனியோட சேர்ந்து வர்றதுனால உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள் நல்லா இருந்தா இந்த ராகு கேதுக்கள் மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கிட்டு தான் போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. ராசிக்கு ஆறுல ராகு இருந்ததுன்னா எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. எப்ப வாண்டடா போய் சண்டை கட்டி அந்த இடத்துல ஜெயிச்சுட்டு வரக்கூடியதுதான் இந்த ராகு. அப்போ நிறைய வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஆனாலும் வந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜெயிச்சு அந்த இடத்துல வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு ஏற்படும். அதே போல பாருங்க, ராகுங்கிறது நான்வெஜ், ராகுங்கிறது பாத்தீங்கன்னா அசைவ உணவுகள், கார வகைகள், இதெல்லாமே நான் ராகுக்கு வந்துடும். இப்ப ஆறுங்கிறது வயிறு. இப்போ அதிகமா அதெல்லாமே எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கும். ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, நான்வெஜ் அதிகமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்கும். அதனால வயிறு உபாதைகள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடங்கிறது வயிறு. அப்ப வயிறு உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் உண்டு. அதனால உணவு கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, இதெல்லாம் சொல்ற இடம். அப்ப கடன் இருக்கா? கடந்த வருஷத்துல லக்னத்துல கேது இருக்கும் பொழுது கடன் இருந்திருக்கும். அப்ப கடன் அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பார். வெளிநாடு, வெளியூர் போய் வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு, அல்லது வெளி தேசம் போறதுக்கு உண்டான வாய்ப்பு, வெளி மாவட்டங்கள் போறதுக்கு உண்டான வாய்ப்பு, கடல் தாண்டி மலை தாண்டி போகணும்னு உங்க ஜாதகத்துல விதி இருந்தால் அதற்குண்டான வாய்ப்பை இந்த ராகுவே உங்களுக்கு முதன்மையாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எழுதி தோத்துட்டே இருக்கிறோம், எங்களை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தா இந்த காலகட்டங்கள் ராகு அள்ளி கொடுத்து கொண்டு போக போகிறார் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது. கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக விளங்கும், சாதகமாக வரும். ஏன்னா ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நல்லா இருந்தா நல்லா இருக்காம பண்ணிரும், நல்லா இல்லாம இருந்தீங்கன்னா நல்லது பண்ணும். இதுதான் ராகு கேதுக்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. அப்ப கேஸ் ஏதாவது உங்க பேர்ல போய் ரொம்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்குதுன்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பழி பாவங்கள் விலகி நீங்களே தப்பே நீங்க பண்ணியிருந்தாலும் நீங்க நிரபராதி அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல ராகு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு இடமாற்றம் பண்ணலாம், ஒரு வீடு மாற்றத்தை பண்ணலாம், ஒரு சொத்து மாற்றங்களை பண்ணலாம் இப்படிங்கிற ஐடியா எல்லாமே வந்துட்டே இருக்கும். அதே போல ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக இந்த வருடம் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இப்பவே பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன வில்லங்கம் ஏதாவது வந்து அந்த இடத்த வித்தரலாம், அல்லது வேற இடத்த ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஐடியா எல்லாமே இருக்கும். சோ அதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த ராகு கேது பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு வேலை தான். இப்ப உங்களுக்கு ஆறுல ராகு இருந்து பன்னெண்டுல கேது இருந்து நாலாம் இடத்து ராகு தொடர்பு கொள்றதுனால ஒரு இடமாற்றம் உண்டு. அப்படி ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா தாராளமா மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி மாறும்போது இந்த இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றி வாகைகள் உண்டு. அதற்கப்புறம் நல்ல லாபங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் காட்டுது. அதே போல ராகு பாத்துட்டீங்கன்னா எட்டாம் இடத்தை தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறார். எட்டாம் இடத்தை தொடர்பு திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், ஆனா சின்ன சின்ன அவமானங்களும் கொஞ்சம் மன ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ரகசியங்கள், புதையல்கள், உங்க குடும்பத்துல வந்து சொத்து சார்ந்த பிரச்சனைகள், அதாவது சொத்து சார்ந்த விஷயம் ஏதாவது உங்களுக்கு தெரியாம ஏதாவது ரகசியம் இருக்குது, அந்த ரகசியம் எல்லாமே உங்களுக்கு தெரியறதுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னா கணவர் வழி, மனைவி வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குது அப்படின்னா அதெல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பேசுறப்போ அதற்குண்டான வெற்றி வாகைகள் உங்களுக்கு உண்டு. அந்த சொத்துக்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் ராகுனால ஏற்படும். அடுத்தது கேது. கேது பொறுத்த வரைக்கும் வந்து பன்னெண்டுல இருக்குது. அப்ப பன்னெண்டுல இருந்ததுன்னா தீர்த்த யாத்திரை, ஆன்மீக வழிபாடு, நல்ல குரு கிடைப்பது, நிறைய ராமேஸ்வரம் போகிறோம், அங்க போறோம், இங்க போறோம், காசி கயா போறோம், இதெல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகளே இல்லாம இருக்குதுன்னா அந்த வாய்ப்புகள் எல்லாமே கன்னிராசிக்கு இந்த வருடங்கள் நடப்பதற்குண்டான அதீத வாய்ப்புகள் இருக்கு. அதே போல அதிக பயணங்கள் இருக்கு. தூக்கமே இருக்காது, தூக்கமே கெடும், தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, நிறைய அலைச்சல் இருக்கு, உடம்பு வலி போட்டு புரட்டும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இருப்பினும் அதெல்லாம் பார்க்காம இறைவனுக்காகவும் உங்களுக்காகவும் தேடி அடுத்தடுத்த ஓட்டங்கள் உங்களுக்கு உண்டான விஷயத்தையும் அந்த இறைவனுக்கு உண்டான ஓட்டங்களையும் நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப கேது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது என்ன பண்ணுவார்னா பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத விரயங்கள் உண்டு. கடன் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத மூன்றாம் நபருடைய பஞ்சாயத்துக்கு, அடுத்தவங்க வீட்டு பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா அங்க நீங்க மூக்குடைஞ்சு வர்றதுதான் மிச்சமா இருக்கும். அதனால உங்க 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 பிரச்சனையே இப்ப நிறைய இருக்குது. ஏன்னா கண்டச்சனி இருக்குது, உங்க குடும்பத்துக்குள்ளேயே ஊர்பட்ட பிரச்சனை வரும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க பிரச்சனைக்கு போனீங்கன்னா அடுத்தவங்க கர்மம் உங்களுக்கு ஏறி கேது டபுள் மடங்கா வேலை செஞ்சு தேவையில்லாத பிரிவினைகளை கொடுத்து விடும். அதனால கேது ரெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்டா குடும்ப விஷயத்துல, பண விஷயத்துல இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது அவரே பாருங்க, பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால தொழில ஒரு மாற்றம் பண்ணலாம், தொழில் மாற்றம் பண்ணலாம், அல்லது இந்த தொழிலை தங்களுடைய பையனை கொடுத்துடலாம், அல்லது பையன் ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழிலை மாத்திட்டு வேற யாருக்கும் பார்ட்னர் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கலாம்.
அப்படிங்கிற ஐடியால நிறைய வரும். சோ தொழில் மாற்றம் பண்றதுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த கேது இருக்குது. அது உங்க ஜாதகத்துல தொழில் மாற்றம் பண்றதுக்கு அமைப்பு இருந்தால் தாராளமாக இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு தொழில் மாற்றம் பண்ணணும், தொழில் மாற்றம் பண்ணுனா தான் நல்லா இருக்கும், அல்லது இங்கிருந்து வெளிநாடோ வெளியூரோ உங்களுடைய பிசினஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த கேது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு அதை செயல்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பயன்படுத்திக்கோங்க. இது மகாலட்சுமி யோகத்தோட வரக்கூடிய ராகுகேது பயிற்சி. அதனால எப்படியும் உங்களுக்கு வந்து நன்மைகளை அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஜாதக ரீதியாக தசாநாதனையும் புத்திநாதனுக்கு உண்டான வழிபாடுகளை செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் லைஃப்ல இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸா கூட நீங்க எடுத்துக்கோங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழை சரணம்.